மாட்டு ஏய் தம்பி, ஏன் இப்படி போட்டு பண்றீங்க? அவன் ஏன் பூரா
பூரா மாடு வந்து உள்ள நின்னுக்கிறதுனே.
விரட்டுங்கப்பா.
அண்ணே, காவல்துறை தயவு செய்து எங்க எஸ்பி சார், சார், இந்த பிரவாடிக்கு கொஞ்சம் காவல் கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார்.
ஒரு நிமிஷம் பிடிப்பா. ஆக அழகான மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த காவல்துறைக்கு கொஞ்சம்.
இந்த கேஜி சைக்கிள் ஒண்ணு.
திருமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
திருமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடு.
அப்பா பாப்பிஸ் மெத்தையல்பா. அடுத்த மாடு விரட்டுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
கழட்டி விடுங்கப்பா. கழட்டுங்க.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வேமா கழட்டி விடுங்க. இப்ப மாடை கழட்டி விடுங்கப்பா.
சீக்கிரம் கழட்டி விடுங்க, மாடை சீக்கிரம் கழட்டி விடுங்க.
ஆக அழகா சூப்பர் மாடியா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடித்தாதான் பரிசு. சூப்பர், அழகு அழகு.
ஏ
ஆக மாடு வெற்றி பெற்றது.
அழகுப்பா. மாடு மாடு விட்டது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாட்டுக்கார டோக்கன் வாங்கிட்டு போ. மெத்த டோக்கன் வாங்கிட்டு போ.
அடுத்தது திண்டுக்கல் கொட்டாம்பட்டி சந்தனகருப்பு மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விரட்டுங்க. அடுத்து விடு.
திண்டுக்கல் மாவட்டம் கொட்டாம்பட்டி
பாப்பி மெத்த.
சந்தனகருப்பு மாடு. பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. அழகு அழகா மாடு நல்லா நிக்கி பாக்குதியா. அழகா சூப்பர் மாடியா.
அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
அப்பா
அடுத்து அடுத்த ஸ்லிப் கொடுங்க.
அடுத்த மாடு அந்தப்பா பாப்பிஸ் மெத்த வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாபெரும் ஜல்லிக்கட்டில் மாண்புமிகு
அடுத்த மாடு அந்த மாடு
பஸ் ஸ்டாண்ட்ல
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அந்த மாடு போயிருச்சு.
பஸ். அடுத்த மாடு
மாடுபிடி வீர் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த வாங்கி வாங்கிக்க. பாப்பிஸ் மெத்த.
மாண்புமிகு இளைஞர் நலன்
அடுத்த மாடு,
மாஸ்
மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்
அடுத்த மாடு.
எஸ் கே சதீஷ் மாடுப்பா.
சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏஆர்எஸ் சைக்கிள் வாங்கு. சைக்கிள்
ஏப்பா கயிறு எடுத்துட்டு போப்பா, கயிறு எடு தம்பி, கயிறு எடுப்பா.
KG Pandian cycle
Maaveeran S K Satish Karikalan மாடுப்பா.
cycle cycle KG Pandian cycle.
Maaveeran S K Satish Karikalan மாடு.
ஒரு சைக்கிள்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
ஏ பின்னால மாடு வருது, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டர்ன் வருது.
பின்னாடி மாடு வருது பாத்துக்க. உள்ள விட்டுறாதீங்க, உள்ள விட்டுறாதீங்க.
வாடி வாசல் பாரு, வாடி வாசல் கிட்ட வருது.
அடப்பா அடப்பா போட்டு மாடு விட்டுருங்க.
மாட்டை அவுத்து விடுங்க, மாட்டை அவுத்து விடுங்க,
அடுத்த மாடு அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடுங்க.
அவுத்து விடுங்க.
மாவீரன் எஸ் கே சதீஷ் மாடு சூப்பர்யா.
சைக்கிள் அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்பா.
நின்று அழகியா அழகியா. ஆகா சுண்டுதியா, சுண்டுதுப்பா, அழகா சுண்டுதுப்பா.
இது கூட நல்ல கெட்ட மாடு தான்ப்பா.
பக்கத்துல ஒரு ஆளு. அழகா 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 அழகுடா அழகுடா சூப்பர். ஆகாடா சூப்பரா சுண்டுது. ஏய் ஏய் மாட்டுக்காரங்க கொடுப்பா, அப்படியே கொண்டு இருப்பா. அவ்வளவுதான்ப்பா, மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க.
அடுத்து ஒண்ணு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்தது திருச்சி மாவட்டம் லால்குடி தர்மலிங்க மாடு.
ஏஆர்எஸ் சைக்கிள், ARS cycle,
Trichy மாவட்டம் லால்குடி தர்மலிங்க மாடு. பிடிச்சா ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் வருப்பா.
மாட்டுக்கிற
சைக்கிள். அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடை விரட்டி விடு.
எப்பா பரிசு ரெண்டு பேர் பிடிக்கும்ப்பா.
ஒரு ஆள் அப்பா அப்பா
ஏய், மாடு பார்த்து.
மாடு மாடை விடுப்பா.
மாடை விட்டுரு. மாடு பிடிபடலப்பா, மாடை விட்டுருங்கப்பா, ஓடுங்க. மாடை விட்டு ஓட்டுங்க.
அப்படியே அந்த மாடை கூட்டு போப்பா. ஏய் மாடை விட்டுப்பா, மாடு விட்டு விடுப்பா.
அடுத்த மாடை கழட்டுப்பா. மாடை விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றுருச்சுப்பா. டோக்கன் வாங்கிட்டு போ. ஏஆர்எஸ் சைக்கிள் வழங்கும் சைக்கிள்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி கிராமம் ஐயனார் கோயில் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் சூப்பரா அழகுடா, ஆகா மாடு சூப்பரா இருக்கு.
அப்பா, இது சைக்கிள்ப்பா. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் மாட்டுக்கு.
ரெஸ்கியூ டீம் வாங்க.
சைக்கிள் தூக்கு.
மாடு சூப்பர்
ரெஸ்கியூ மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டுங்க, மாடு நிப்பாட்டுங்க. ரெஸ்கியூ டீம் வாங்க.
மாடு.
தங்க காசு ரெஸ்ட் வாங்க.
மாடை நிப்பாட்டுங்க, மாடை நிப்பாட்டுங்க.
ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, ஒண்ணும் இல்லை ஒண்ணும்.
மாடை உட்காதீங்கப்பா, மாடை உட்காதீங்க, மாடை உட்காத,
தங்க காசு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு தங்க காசு.
மாடை உட்காதீங்க,
வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
மாடை உட்காத, மாடை உட்காத,
அடுத்தது மேலமடை மதுரை குளமங்கலம் மதிக மாவட்ட செயலர் மார்நாடு மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து இந்த சைக்கிள் வாங்கிப்போ.
அடுத்து
இங்க வா, இங்க வா. இந்த மாடு இந்த வா.
மாடை அவுத்து விடுப்பா.
வாங்க. ஓடு ஓடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திருச்சி மாவட்டம் கல்லணை அன்பு மாடுப்பா.
அடுத்த மாடு வரட்டும்.
திருச்சி மாவட்டம் கல்லணை அன்பு மாடு.
கிளம்பு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் தொட்டு பாருப்பா, ஒரு ஆள் தொட்டு பாரு.
அப்பா தங்க, இந்த மாடு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய தங்க காசு. மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
ஏப்பா ஒரு ஆள் பிடி.
அப்ப அந்த மாடுக்கு ஒரு தங்க காசுப்பா, பிடிங்கப்பா.
இல்ல காலையில
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய தங்க காசு.
5 மணிக்கு எத்தனை காலை போதும் அந்த காலை விடுவோம்.
இப்ப மாடு வெளியேத்துங்க சீக்கிரமா.
தங்க காசு.
ஒரு ஆள் சூப்பர்யா மாடு, அழகு, அடடா சூப்பர் மாடியா, அழகு சூப்பர் சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா. மாடு சூப்பர். அழகு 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 அழகு.
ஏய் கொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் ஒரு ஆள் எங்க சுத்து பாப்பா,
சூப்பர் சூப்பர். சுத்து 1 2
நின்னு சுத்து பாப்பா. ஒண்ணு அழகுடா அழகுடா சூப்பர்.
3 3. மாடு பிடிபட்டது.
இன்னொரு சுத்து சுத்துடா.
ஒரு தங்க காசு.
மாடு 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 பிடி மாடு, மாடு பிடி மாடு.
ஏன் மாடு மாடு பிடிபாடு மாடை விடு. வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
அடுத்தது மதுரை மாவட்டம்,
போ, தங்க காசு வாங்கிக்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்க தங்க காசு. மாடு வரி வரி பதிவுத்துறை
மதுரை மாவட்டம்
இப்ப
அமைச்சர் தங்க காசு
உசிலம்பட்டி வட்டம்
அடுத்த மாடு கடை மாடு.
வாங்கிக்கப்பா.
உசிலம்பட்டி மாடு பாது.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு கிடமை, பூரா கிடமாடுதான், பூரா கிடமாடுதான். பா ஒரு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
தம்பி மாடு மாடு.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்,
அடுத்த மாடு ஸ்லிப்ப கொண்டு வாங்க.
இந்த மாட்டுக்கு ஏற சொல்லுங்க சைக்கிள் பா. புடிச்சு பாரு. மாடை புடி புடி, மாடை புடி.
சைக்கிள்.
ஏய்
ஏய்
ஏய் மாடை கூட்டு
ஓயா,
மாடு அப்படியா?
பாப்பா, என்னப்பா மாடை கூட்டு பாப்பா.
மாடை வந்துச்சு பாரு, மாடு வந்துச்சு பாரு. ஏ மாடை போட, மாடு கையில போடுங்க.
மாடை அப்படியே கூட்டு போ. அடுத்தது சிவகங்கை சீமை பாகனேரி பிரதாப் மாடுப்பா.
இந்த மாட்டு ஓனர் அவனுக்கு. ஏ
ஏய்
பின்னாடி மாடை கூட்டு போங்கப்பா.
சைக்கிள் சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை தங்க காசு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தங்க காசுப்பா.
மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சிவகங்கை சீமை பாகனேரி மாடு.
அப்பா, அந்த மாட்டுக்கு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய தங்க காசு.
ஏய், மாடை வேகமா வேகமா கழட்டி விடுங்கப்பா.
மாட்டப்படி மாட்டப்படி அறுத்து விடுப்பா, மாட்டை அறுத்து விடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு
அப்பா, அந்த மாட்டுக்கு தங்க காசு.
திண்டுக்கல் மாவட்டம் மாடுப்பா.
மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார்
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
அழகு அழகு
அழகுடா
விடு.
அழகு அழகு
ஏய், ஒரு ஆள் பிடி,
அழகு தூக்கு.
அழகு.
விடுப்பா, சூப்பர்ப்பா.
ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏ மாடு, ஏய் ஏய் மாடு புடப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்காரன் அங்கிட்டு போ. ஏ மாட்டுக்காரன் அங்கிட்டு போ.
மாட்டுக்காரு தள்ளி போ, மாட்டுக்காரு தள்ளி போ.
மாட்டுக்கார தள்ளிட்டு இல்ல.
அப்பா மாடு பிடி
ஏய்
கிள்ளி கொடுக்குறாப்புல.
மாடுப்பா.
ஏய் அரிசி விடுப்பா.
ஏய் மாடு பிடி மாடு, மாடை விடு,
ஏய், மாடு பிடி மாடுப்பா,
அவ்வளோ விடு விடு தம்பி, மாடை விடுப்பா, மாடை விடுப்பா தம்பி.
மாடை விடு, மாடை பிடி மாடு, மாடை விடு, மாடை விடுப்பா.
மாடை விடுப்பா, மாடு பிடி மாடுப்பா, சொல்லியாச்சுப்பா.
அமைச்சர் வரங்க, தங்க காசு போய் வாங்கிக்க. மாட்டை விட்டு போய் தங்க காசு வாங்கிக்க.
மாடு பிடி மாடு விட்டுருப்பா.
ஏய் மாடை விடு, மாடு பிடி மாடு விட்டுட்டு போய் தங்க காசு வாங்கி ஓடு.
இந்த வாங்கிக்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு போய் வாங்கிக்க.
மாண்பு வணிகவரி வழங்கும் அமைச்சர் வழங்கும் தங்க காசு வாங்கிக்கப்பா.
தங்க காசு.
தயவு செய்து
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
பிறவாடியில மாடெல்லாம் கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா.
அடுத்து வேகமா வர சொல்லுங்க,
ஏன் லேட் ஆகுது?
ஏ மாடை பின்னால் நிக்க, பின்னால் வருது மாடு ஒண்ணு வருது.
பிறவாடியில மாடு இல்லையா?
வேகமா வர சொல்லுப்பா.
ஏ மாடு ஒண்ணு பின்னால வருது, பாத்துக்கோங்க.
மாடு
கால்நடைத்துறை அதிகாரிகள் மாடுகளை விரைந்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடை வேகமா வர சொல்லுங்க.
பா கயிறை போட்டு கூட்டு போப்பா காடை. ஏ மாடு ஒண்ணு வருது கவனம்.
கொஞ்சம் வேகமா மாடு அனுப்புங்கப்பா.
ஏ மாடு பின்னால வருது, வீரர்கள் கவனம்.
மாட்டோட ஸ்லிப்பா கொடு. இப்ப மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சு கூட்டு.